ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிச்ச மில்க் கேண்டி தான். இதை நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு கப்பு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்புனா ரெண்டு கப்பு பால் பவுட்ரு, அரை கப்பு பால். நான் இன்றைக்கி இதே கப்பில் அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், கட்டி இல்லாமல். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் இன்ன வரைக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நல்லா கரைச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மீடியம் ஹீட்லேயே வச்சு நம்ம இதை வந்து கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். நம்ம பால்கோவா செய்வோம்ல, அதே மாதிரி தான் செய்யணும். ஆனால் அதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பதம் கொண்டு வரணும். அவ்வளோதான் இதோட ரெசிபியே. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடைங்களில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு வைக்கலாம். ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. இது இது சாப்பிட வந்து ஆசை சாக்லேட் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா திக்காகி இந்த மாதிரி சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா நம்மளுக்கு பால்கோவா மாதிரி கிடைக்கும். ஆனால் அதே நல்லா கொஞ்சம் முருக விடுற மாதிரி நம்ம செய்யணும். அந்த பால் பவுடர்லாம் வெந்து இந்த மாதிரி வரணும். சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. அந்த நெய்யெல்லாம் வந்து நம்மளுக்கு வெளியில் விடும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து நம்மளுக்கு விருப்பமான ஷேப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சும்மா ரோல் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். இதுக்குள்ளே நீங்கள் ஸ்டஃபிங் வேணாலும் வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். டார்க் சாக்லேட்டோ ஒயிட் சாக்லேட்டோ ஏதோ ஒன்று இதில் ஒரு நடுப்புற வந்து நீங்கள் கொஞ்சமாக வச்சு கூட நீங்கள் பால் சைஸில் உருட்டிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் செஞ்சுருங்க. அப்போ தான் பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டாயிரும். இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
இதே மெத்தட்லேயே நம்ம நிறையா ஃப்ளேவர் ஆட் பண்ணியும் நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி சும்மா சிம்பிளாக தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நம்ம வந்து இதை ஒட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கிஃப்ட் பேப்பர் இல்லைன்னா பட்டர் ஷீட்டு இல்லைன்னா இந்த சாக்லேட்க்குனே பேக் பண்ணுற பேப்பர் இதெல்லாம் இருக்க அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி சிம்பிளாக ஒட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சிடலாம். இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கும் சாப்பிட இது ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.